ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது அதிகப்படியாக பார்வையாளர்கள் கொண்ட ஒளி நாடாக்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதல் முதலில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நிறைஞ்ச மனசுக்குத்தான் உனக்கு தாண்டி மகமாயி என்ற வீரமணி மறைந்த கலைமாமணி வீரமணியின் பாடலை பகுதியாக மூன்று பகுதியாக பிரித்தேன். ஏனென்றால் இருபத்தி நான்கு நிமிடம் ஓடக்கூடிய ஒரு பாடல் முழுமையாக எல்லோரும் சென்று அடையுமா என்ற அச்சத்தில் முதலில் போடப்பட்ட பாடல் அது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டில் பகுதி பகுதியாக பார்ப்பது சிரமமாக உள்ளது. முழு ஒளி நாடாவை நீங்கள் பதிவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டதுடன் அதை இரண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவு செய்தேன் ஒளி நாடாக்கள். அதுதான் இப்பொழுது அதிகப்படியாக நிமிடங்களை கொண்ட அதிகப்படியாக முதல் இடத்தில் உள்ள பார்வையாளர்களை கொண்ட ஒளிநாடாகவும் உள்ளது. நிறைஞ்ச மனசு முழு பாடல் ஐம்பது லட்சத்தை கடந்துள்ளது. அதற்கு அது அடுத்தபடியாக எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது முப்பத்தி எட்டு லட்சத்தையும், அதற்கு அடுத்தபடியாக நிறைஞ்ச மனசு இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் பதிவு செய்து முப்பத்தஞ்சு லட்சத்தையும், அலைபாயுதே கண்ணா சுதா ரகுநாதனின் அலைபாயுதே கண்ணா முப்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம். அதற்கு அடுத்தபடியாக ஒளி நாடாக்களில் காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா முப்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம். இந்த பாடல் மிக மிகவும் முக்கியமாக எனக்கு பிடித்த பாடல். ஏனென்றால் இதில் வரும் ஒரு ஒரு சான்சாவில் அந்த பாடல் துறந்தவர் போல் என் படத்தை ஒட்டி இருக்கும். அதை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நீலவிழி கண்ணனுக்கும் நீல நிற ஈசனுக்கும் பாலகனாய் வந்து நின்ற ஐயப்பா என்ற போது ஈசனின் திருமாலையும் காமிச்சுவிட்டு அதற்கு அடுத்தபடியாக ஈசன் திருமாலுமாக அவ அவதாரம் எடுத்ததாக ஐயப்பன் உருவத்தை போட்டிருப்பேன். இது மிகவும் எனக்கு பிடித்த பாடல். அதுக்கு அடுத்தபடியாக குருவாயூருக்கு வாருங்கள். அதற்கு அடுத்தபடியாக கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம். அதே போல் எனக்கு இரண்டாவதாக பிடித்த பாடல் சரணம் விரித்தால் மரணம் இல்லை என்ற பாடல் மிகவும் மிகவும் எனக்கு பிடித்த பாடலாக அமைந்தது.
அதுவும் அதிகப்படியான பது வரிசையில் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக கணபதியே வருவாய் பத்தொன்பது லட்சமும், அழகென்ற சொல்லுக்கும் முருகா என்ற முருகன் பாடல் பதினெட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரமும், மாரியம்மா எங்கள் மாரியம்மா பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம். அதற்கு அடுத்தபடியாக பிள்ளையார் சுழி போட்டு பதினான்கு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பார்வையாளர்களை கொண்டதாக உள்ளது. அதன் அடுத்த வரிசையில் பார்த்தால் கோதையின் திருப்பாவை என்ற பாடல் பன்னிரெண்டு லட்சமும், கோபியரே கோபியரே என்ற பாடல் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம், மேல்மருவத்தூர் வாருங்கள் ஏழு லட்சத்தி இருபதாயிரம், கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோகுலத்தில் ஒரு நாள் ராதை ஆறு லட்சத்தி எட்டாயிரமும், காவலுக்கு வேலுண்டு ஆடலுக்கு மயிலுண்டு என்ற பாடல் மிகவும் பிரபலமாகி கொண்டிருப்பது வருகிறது. அதை தினமும் பார்த்து கொண்டிருக்கிற தனி என்பதை தாய்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி முப்பது முப்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு என்ற கணக்கில் உள்ளது. பதினான்கு வருடம் தொடர்ந்து எனக்கு நீங்கள் ஆதரவு தந்தது போல் நீங்கள் பதினைஞ்சாயிரம் வருடத்திலும் மிகுந்த ஆதரவு தந்து என்னை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சம்பை சன்மனா காரோ.